மார்கழி மாதம் 8ஆம் நாள். Thiruppavai pasuram- 8. கீழ்வானம் வெள்ளென்ற எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தான் கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாய் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோத கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொன்று மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவதி தேவனை சென்று நம் சேவித்தால் ஆவென்றாயோ தருளேலோர் ரெம்பாவாய். பாசுர விளக்கம். கீழ்வானம் வெளுத்து விடியல் பிறந்து விட்டது. எருமைகளை மேய்க்கும் சிறுவர்கள் கூட வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். நம் தோழிகள் எல்லோரும் மற்றவர்களோடு சேர்ந்து கிளம்புகிறார்கள். உன்னை மட்டும் விட்டு செல்ல மனமில்லை. உன்னை எழுப்பவே நாங்கள் இங்கு நின்று கூவி அழைக்கிறோம். அழகிய நற்பண்புகள் நிறைந்த பெண்ணே, இன்னும் உறங்காதே, எழுந்திரு. பாடல்கள் பாடி பாறை விரத்தின் பயன் பெறுவோம். குதிரை வடிவில் வந்த கேசி அசுரனை பிருந்தாவனையும் மல்லர்களை வீழ்ச்சியவனையும் தேவர்களும் தேவனான ஸ்ரீ கிருஷ்ணனையும் சென்று வணங்கினால் அவன் போதும் என மனம் நிறைந்த அருள் செய்வான். அந்த அருளை பெற எழுந்திரு ஓ தோழியே, எழுந்து வா. கருத்து சுருக்கம். காலம் கடந்து விட்டது, விடியல் வந்து விட்டது. எல்லோரும் இறைவனை வழிபட செல்கிறார்கள். உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புவதால் கிருஷ்ணனை கொண்டாடி அவன் அருளை பெறுவதே நோக்கம். ஓம் நமோ நாராயணா.